இன்றைய 10 வாக்கியங்கள். Annoying எரிச்சலூட்டும், தொந்தரவு செய்யும். 1. The buzzing of the mosquito was very annoying. கொசுவின் ரீங்காரம் மிகவும் எரிச்சலூட்டுவதாக இருந்தது. 2. He found her constant questions annoying. அவன் அவளது தொடர்ச்சியான கேள்விகள் தொந்தரவு செய்வதாக கண்டான். 3. The loud music was annoying the neighbors. சத்தமான இசை அண்டை வீட்டாருக்கு தொந்தரவு செய்தது. 4. His annoying habit of tapping his foot drove me crazy. அவனது எரிச்சலூட்டும் கால் தட்டும் பழக்கம் என்னை பைத்தியமாக்கியது. 5. She found the telemarketer's call very annoying. தொலைபேசி விற்பனையாளரின் அழைப்பு அவளுக்கு மிகவும் எரிச்சலூட்டுவதாக இருந்தது. 6. The traffic jam was incredibly annoying. போக்குவரத்து நெரிசல் நம்ப முடியாத அளவிற்கு எரிச்சலூட்டுவதாக இருந்தது. 7. He couldn't concentrate because of the annoying noise. எரிச்சலூட்டும் சத்தம் காரணமாக அவனால் கவனம் செலுத்த முடியவில்லை. 8. She tried to ignore the annoying comments. அவள் எரிச்சலூட்டும் கருத்துக்களை புறக்கணிக்க முயன்றாள். 9. The dripping faucet was making an annoying sound. கசிவுறும் குழாய் ஒரு எரிச்சலூட்டும் ஒலியை எழுப்பிக் கொண்டிருந்தது. 10. He was annoyed by the annoying pop-up ads on the website. இணையதளத்தில் உள்ள எரிச்சலூட்டும் பாப் அப் விளம்பரங்களால் அவன் எரிச்சலடைந்தான்.